ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் வாழைப்பழம் கோதுமை மாவு ரெண்டும் வச்சு பணியாரம் வந்து எப்படி செய்யணும்னு சொல்லி போட்டு இனிப்பு பணியாரம் பார்க்கலாங்க. அதுக்கு நான் 5-6 பழம் எடுத்துருக்குறேங்க. குட்டி குட்டி பழமாக, கற்பூரவள்ளி பழம் எந்த பழமாக இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. பெரிய பழமாக இருந்தால் நீங்கள் ஒரு 3 பழம் எடுத்துக்கோங்க. நான் ஒரு 6 பழம் எடுத்துருக்குறேங்க, சின்ன சின்னதாக இருந்ததுனால. இப்போ இது கூட வந்து இந்த அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு வந்து இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு வந்து மாவு சேர்த்துக்கிறேங்க. இது வந்து ஒரு 1/4 கிலோ மாவுக்கு 1/4 கிலோ மாவுக்கு வருங்குது. நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம ஒரு பெரிய பாத்திரத்தில் அதை சேர்த்துட்டோங்க. இப்போ ஏலக்காய் வந்து ஒரு 2 ஏலக்காய் வந்து தட்டி வச்சுக்கிறேங்க. அதையும் நம்ம அது கூடவே சேர்த்துக்கலாங்க. இப்போது தேங்காய் வந்து ஒரு அரை மூடி வந்து நான் துருவி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. பெரிய மூடியில் ஒரு அரை மூடி தேங்காய் வந்து எடுத்துருக்குறேங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே தண்ணி எதுவும் சேர்த்தாம இந்த மாவோடு சேர்த்து இந்த பழத்தை பிசைஞ்சோம்னா நல்லா நைஸாக நம்மளுக்கு கூட கலந்து வந்துருங்க. அதனால் தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்தாம இப்படியே நைஸாக கூட பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு பழம் வந்து அங்கங்கே கட்டி கட்டியாக இல்லாமல் எல்லா இடத்துலையும் ஈவனாக நைஸாக நம்மளுக்கு மிக்சியில் அரைச்சா எப்படி பல்பி மாதிரி வருமோ அது மாதிரி நம்மளுக்கு கரைஞ்சி எல்லா மாவுலேயும் கலந்துருங்க. இப்போ எந்த கப்பில் மாவு எடுத்தனோ அதே கப்பில் வந்து ஒரு அரை கப்பளவுக்கு ஒரு கப்பு மாவு எடுத்துங்க. அரை கப்பளவுக்கு வந்து நாட்டு சக்கரை வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வெல்லம், மண்டை வெல்லம் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்து நம்ம பிசைஞ்சுக்கலாங்க. இப்போ நம்ம இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பார்த்து அளவாக ஊற்றிக்கணுங்க. கையிலேயே நம்ம பிசைஞ்சுக்கலாங்க, மிக்சியிலலாம் அடிக்கக்கூடாதுங்க. கையிலேயே தான் பிசைஞ்சு எடுக்கணுங்குது, அப்போ தான் நல்லா இருக்குங்க. பாருங்க, அளவாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி கையில் இப்படி பிசைஞ்சு விட்டுறப்ப வந்து நம்ம வந்து முதல்ல அந்த காலத்துல வந்து கல்லில் ஆட்டி தான் இந்த பணியாரத்தை சுடுவாங்க. அப்போ நம்மளுக்கு நல்லா ஜவ் ஜவ்வாக வருங்க கோதுமை. அந்த மாதிரி வர்றக்காக வேண்டி அளவாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்தோம்னா கையிலேயே நல்லா நம்மளுக்கு அது போலயே வருங்க. அப்போ பணியாரம் ஊற்றுறப்ப நல்லா பந்து போல் உள்ள நல்லா லேயர் லேயராக ஏர் பபிள்ஸு இதாகி வருங்க. அதுக்காக வேண்டி இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இழுத்தோம்னா நம்மளுக்கு அந்த ஆட்டாங்கல்ல ஆட்டி எடுத்தால் எப்படி வருமோ அதே மாதிரி வருங்க. விஸ்கு வச்சு கலந்தாலோ இல்லை மிக்சியில் அடித்தாலோ நம்மளுக்கு இந்த மாதிரி வராதுங்க.
இப்போது கட்டியில் கரையிற அளவுக்கு அடித்து பிசைஞ்சிட்டுங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கிறேங்க. இதில் நல்லா நெய் ஊற்றி சுடுற மாதிரி இருந்தால் இது வேண்டியது இல்லைங்க. நம்ம எண்ணெய் ஊற்றி சுடுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டோம்னா நல்லா மணமாகவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. இதை நல்லா கலந்து விட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை நம்ம கலந்துக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா நம்ம கலந்து எடுத்துக்கலாங்க. இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணுங்க, ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க. இது எடுத்து ஊற்றுனா நம்ம தோசை மாவு இட்லி மாவு பதத்துக்கு விட கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் போதுங்க. இதை கலந்துட்டு ஒரு 15 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் கூட அப்படியே வச்சிடலாங்க. நம்ம வச்சுட்டு ஊற்றுனா இன்னுமே நல்லா சாஃப்டாக வருங்க. பாருங்க, இப்போ பனியார் கல் வச்சு காஞ்சதும் நான் வந்து எண்ணெய் சேர்த்து வச்சுக்கிறேங்க. இப்போ இதில் நம்ம இந்த மாவை ஒரு 10 நிமிஷம் இருந்து ஊற்றிக்கலாங்க. நீங்கள் ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்து ஊற்றிக்கோங்க. இப்போ கரண்டியில் மாவு எடுத்து நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு ஒரு சைடு நல்லா வெந்து வரட்டுங்க. பாருங்க, நல்லா வெந்து மேலே புஷ்ஷுன்னு வருங்க மாவு. வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பி போட்டு திருப்பி ஒரு நிமிஷம் நம்ம வந்து வேக விட்டுக்கலாங்க. நம்ம எண்ணெய் இழுக்காதுங்க. பாருங்கள், ஊற்றின எண்ணெய் எல்லாமே திருப்பி அந்த குழிக்குள்ளேயே தான் இருக்குங்க. அதிகமாக நம்மளுக்கு எண்ணெய் இழுக்காதுங்க மாவு. கரெக்டான பதத்தில் பிசைஞ்சோம்னா பாருங்கள், எல்லா குழியிலுமே எண்ணெய் வந்து அப்படியே இருக்குங்க. இப்போ நம்ம வெந்ததை எடுத்துக்கலாங்க. எண்ணெயெல்லாம் இப்படி வச்சாலே டக்குன்னு வடிஞ்சிருங்க. திருப்பி நம்ம அந்த எண்ணெய் அப்படியே இருக்குங்க நம்மளுக்கு, அதுலேயே நம்ம திருப்பி மாவை ஊற்றிக்கலாங்க.
பாருங்கள், சுவையான வாழைப்பழ பணியாரம் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா ஹோல்ஸ் ஹோல்ஸாக சூப்பராக நம்மளுக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், சாப்பிட்டா நல்லா உள்ள நல்லா எப்படி இருக்குன்னு பாருங்கள். எண்ணெயே இருக்காதுங்க. வேகிறப்ப பார்த்தா தான் மேலே எண்ணெய் இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் நல்லா சாப்பிட்டா எண்ணெய் இழுக்காமல் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.